Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T R B polytechnic lecturer examination பற்றின அப்டேட் தாங்க. அஃபிஷியல் அப்டேட் எதுவுமே கிடையாது, சும்மா ஒரு மொக்க தான். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட்டில் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஏப்ரல் முப்பதுக்குள்ளே வந்து டக்கு டக்குன்னு போஸ்டிங்கை போட்டு எல்லாருமே வந்து உள்ளே போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருந்தாங்க, கோர்ட் சொன்னதான் இறுதி தீர்ப்பு அப்படின்ட்டு. பட் இந்த தீர்ப்பு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து எப்படி கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு வந்து காவேரி தண்ணியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்களோ, சுப்ரீம் கர்நாடகா கவர்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டாவது ஏதாவது நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இதுவும் இருக்குது. ஹைகோர்ட்டாவது ஏதாவது நான் எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கேண்டிடேட்ஸுக்கு என்ன அப்படின்னா, இதுக்கு மேலே நான் வெயிட் பண்ணலாமா வெயிட் பண்ண வேண்டாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஸோ ஒரு சின்ன இதுலேயும் இருக்கிற ஒரு பாசிட்டிவ் சைடு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் வந்திருக்கு, ஓகேங்களா. மேபி ஒருவேளை இந்த எலெக்ஷன் வந்திருக்கிற ஒரு காரணத்தினால இவங்க வந்து இந்த ப்ராசஸை இப்போ பண்ண வேண்டாம், தள்ளி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் கூட இந்த எலெக்ஷன் இருக்கிற காரணத்தினால தள்ளி தான் வந்து வச்சுருக்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்டில் இருக்கிற விஷயங்களில் நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் எடுத்துக்கணும், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ என்னதான் ஹைகோர்ட்டே சொல்லியிருந்தாலும் இந்த எலெக்ஷன் நடக்கிற ஒரு ஒரு காரணத்தினால இது மிகப்பெரிய ப்ராசஸ் தான் இந்த எலெக்ஷன் ப்ராசஸ். ஸோ அதனால் இப்போதைக்கு பண்ண வேண்டாம், பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கூட விஷயங்களை கூட அவங்க பண்ணியிருக்கலாம். அதனால் கூட இந்த மாதிரி இந்த மந்தில் முடிக்க முடியாமல் இருந்திருக்கலாம், ஓகேங்களா. ஸோ கான்ஃபிடென்ட் விடாதீங்க. இது என்ன இந்த மாதம் முப்பதுக்குள்ளே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க, இன்னும் எவ்வளோ ஒன் இயர் கிட்ட வெயிட் பண்ணிட்டீங்க. இன்னும் ஒரு ஒன் மந்தில் பாருங்கள், நிச்சயமாக வந்து அவங்க கிட்ட தரப்புல இருந்து ஒரு அஃபிஷியல் அப்டேட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா. எலெக்ஷன் இன்னும் முடியலை, எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஃபர்தராக எதுவாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட இருக்கலாம். ஸோ இருக்கிற விஷயங்களில் நெகட்டிவ் விஷயங்களை எடுத்துக்காதீங்க. இதுக்கு மேலே நமக்கு நடக்காதா, இது பண்ண முடியாது அப்படி இப்படின்னு எடுத்துக்காதீங்க. இருக்கிறதுல பாசிட்டிவான விஷயங்கள் எப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. எலெக்ஷன் நடந்திருக்கு, அதனால் சரி இப்போ பண்ண வேண்டாம், தள்ளி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் அவங்க யோசிச்சிருப்பாங்கன்ட்டு எடுத்துக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கிங்கன்னா மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆனால் கூட அது உங்களுக்கு போன மாதிரி தெரியாது. நீங்கள் நெகட்டிவாக நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம், அது உங்களுக்கும் ப்ராப்ளம் தான். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நல்லபடியாக நடக்கும். ஃபர்தராக டிஆர்பி தரப்புலேருந்து ஒரு அப்டேட்டு கூட கொடுக்கல, ஓகேங்களா. நெகட்டிவான விஷயங்கள் நானே இப்போ பேச பேசலாம், பட் அது பேச வேண்டாம், ஓகேங்களா. இந்த ஒன் மந்த் இப்போ இது இந்த மந்த் முடிஞ்சிருச்சு எலெக்ஷனால். ஸோ நெக்ஸ்ட் மந்தில் பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஹைகோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிட்டாங்க இந்த மாதிரி முடிச்சாகணும் அப்படின்ட்டு. ஸோ ஹைகோர்ட் தீர்ப்பை அவமதிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டீங்க, இந்த நெக்ஸ்ட் மந்தில் பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்க, நெகட்டிவான விஷயங்களை வந்து நினைக்காதீங்க, நன்மையே நடக்கும், ஓகேங்களா. So thank you, thank you so much.